என் செல்ல குழந்தையே, சரியாக சனிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இன்றிரவே இதனை நீ கேட்டுவிட்டாயானால் நாளைய விடியலில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சியான செய்தி என்னவென்பதனை இந்த தாயானவள் என் மூலமாக நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை கொடுப்பதாக நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்று உனக்கு இது நாள் வரையிலும் புரிந்திருக்கவில்லை. நிச்சயமாக இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது, இனி என்ன தரப்போகிறது என்பதனை கட்டாயமாக நீ உணரத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, மகிழ்ச்சி என்பதற்கும் பெருமகிழ்ச்சி என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றதல்லவா? மகிழ்ச்சி என்பது ஒருவர் மனதிற்குள் ஏற்படுகின்ற ஒரு சாதாரணமான சந்தோஷம். ஆனால் பெருமகிழ்ச்சி என்பது உன்னால் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை உனக்குள் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற இந்த விஷயம் என்னவென்பதனை இன்று உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாமோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ கண்டுவிட்டிருக்கின்றாய். இனிமேல் உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ தெரிந்து கொண்டு அம்மாவின் அருளால் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள்ளேயே நீ எல்லாவற்றையும் மூடி மறைத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடக்கின்ற எந்த நல்ல விஷயங்களையும் நீ பெரிதாக கண்டு கொள்வதில்லை. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையுமே நீ சரியாக இந்த வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்வதில்லை. உன்னுடைய மகிழ்ச்சியை நீயே தொலைத்துவிட்டு அதன் பிறகு அது இல்லை இது இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதனால் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, நானாக உன் வாழ்க்கையில் தருவது எல்லாமுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வந்துவிடும். நீயாக ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அது என்ன செய்தாலும் அது உனக்கே சரியாக புரியவில்லை என்றால் நீ எடுத்த முடிவு தவறானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை துன்பத்தையும் அனுபவித்தாயல்லவா? இத்தனை கஷ்டங்களையும் நீ கண்டாயல்லவா? அதன் பிறகு எந்த நம்பிக்கையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். உனக்கிருக்கின்ற ஒரே நம்பிக்கை இந்த வராகி நான் மட்டும்தானே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்று நீ நம்புகின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதான் இன்னமும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக கூட தெரியலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மை இதுதானே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகள் இதுதானே. இத்தனை காலமும் நீ எல்லா விஷயங்களையும் கடந்து வர தொடங்கி இருக்கின்றாய். இனி நடக்கக்கூடிய நன்மைகளையும் உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கட்டாயம். என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு எத்தனை கஷ்டங்களை காண்பித்து கொடுத்தது என்று அம்மா சொல்லவா? என் பிள்ளையே, ஒரு உறவை உன் வாழ்க்கையில் உனக்கு காட்டி கொடுத்தது. அதுதான் வாழ்க்கை என்றும் உனக்கு புரிய வைத்தது. அந்த உறவு இல்லை என்றால் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்ற நிலைக்கும் நீ வந்திருந்தாய். உனக்காக அவர்களும் என்னவெல்லாமோ செய்தார்கள். இது போன்ற ஒரு உறவு கிடைப்பதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தாய். இந்த வாழ்க்கை தந்துவிட்ட ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று சொல்லி அதையே நினைத்து என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கினாய். ஆனால் என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று உனக்கு புரிய வரும் முன்னமே அந்த உறவு உன்னை ஒன்றுமே இல்லாதது போல தூக்கி எறிந்துவிட்டு சென்றது. இத்தனை காலமும் நடந்தது எதுவுமே உண்மை இல்லை என்பது போலவும், இத்தனை காலமும் பழகியது எல்லாம் பொய் என்பது போலவும் உன்னை தூக்கி எறிந்துவிட்டு சென்றது. அந்த ஒரு நொடி நீ இந்த வாழ்க்கையையே இழந்து விட்டதாக உணர்ந்தாய். இனி எதுவுமே இல்லை என்று வாழ்க்கையை முடித்து கொள்ள துணிந்தாய். எப்படி இதை நாம் கடந்து வரப்போகிறோம் என்று தெரியாமல் நீ வேதனைப்பட்டு தவித்து கொண்டிருந்தாய். இப்படி இத்தனை கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொண்டு இனி வாழ முடியாது என்கின்ற ஒரு நிலைக்கு நீ வந்து கொண்டிருந்த நேரத்தில்தான் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தது. இப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து ஒருவர் மீண்டு வருவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. என் பிள்ளையை, எந்த விஷயத்திலும் இருந்து மீண்டு வந்து விடலாம். ஆனால் ஒரு உறவு கொடுத்த துரோகத்தை, உனக்கு நம்பிக்கை கொடுத்து அது செய்த துரோகத்தை ஒரு நாளும் மீண்டு வருவது என்பது கடினமான ஒரு காரியம். அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நீ மிகப்பெரிய பாக்கியசாலிதான். உனக்குள் அத்தனை மனவலிமை இருந்திருக்கின்றது. உனக்குள் அத்தனை தெளிவு இருந்திருக்கின்றது. இதையெல்லாம் கொண்டு நீ இப்பொழுது எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை மீண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக பல நன்மைகளை இனிமேல் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, இப்பேற்பட்ட ஒரு சோதனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி இருக்கிறாய் என்பது இந்த வராகி எனக்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இதிலிருந்து நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான உறவு அது அல்ல, போலியான ஒரு உறவாக உன் வாழ்க்கையில் இருந்தது. தெய்வத்தின் புண்ணியத்தால் அது உனக்கு என்னவென்று தெரிந்து உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது உன்னோடு இருக்கின்ற உறவு உனக்கு ஒரு உண்மையான உறவாக கிடைத்திருக்கின்றது. காலம் முழுவதும் உன்னோடு பயணிக்கக்கூடிய ஒரு உறவாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு உறவாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளை, இனிமேல் நீ உன் வாழ்க்கையை சரியாக வழிநடத்தி வந்து விடுவாய். இந்த உறவிடமிருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரத்தான் போகின்றது. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளும் நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரத்தான் போகின்றது. நீ இழந்து விட்டதை எல்லாம் மீட்டெடுக்கப் போகின்றாய். உனக்குள் நீ இழந்த நம்பிக்கையும் மீண்டும் உனக்குள்ளேயே துளிர்விடப் போகின்றது. கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து வருந்தாமல் இனி வரப்போகின்ற நன்மைகள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய மகிழ்ச்சியை தேடி என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் போதும். என்றுமே இந்த வராகி உன்னோடு இருப்பாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் கண்டு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொண்டாயானால் உன்னை விட அதிகமான சந்தோஷப்படுவது உன் தாயானவள் நானாகத்தான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து விட்டது. இப்பொழுது வேண்டுமானால் அது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நடக்கும் பொழுது அது என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது அது என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கை உனக்கு தரும் பொழுது இந்த சந்தோஷங்களும் உன்னை நிறைவாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கே உனக்கானதாக வந்துவிடும்.
இனி எல்லாவற்றையும் மறந்து உன் மகிழ்ச்சியை மட்டும் தேடி உன் வாழ்க்கையின் பாதையில் பயணம் செய்து கொண்டே இரு. இந்த நன்மைகள் அத்தனையுமே உன்னை நிச்சயமாக இனி தொடர்ச்சியாக உன் சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.